வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழ்நாட்டில் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு தற்பொழுது நடைபெற்று வருகிறது. பிற்பகல் 1 மணி நிலவரப்படி 40.05% வாக்குகள் பதிவானதாகவும், அதிகபட்சமாக தருமபுரியில் 44.08% வாக்குகள் பதிவானதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. IPL தொடரின் இன்றைய லீக் போட்டிகள் லக்னோ மற்றும் சென்னை அணிகளுக்கிடையே இன்று நடைபெறவுள்ளது. நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்கள் தனது வாக்கினை பதிவு செய்தார். இந்தியாவின் தேர்தலை டூடில் வெளியிட்டு சிறப்பித்துள்ளது கூகுள். கரூர் மாவட்டத்தில் உள்ள வாக்குச்சாவடி மையத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தனது வாக்கை செலுத்தினார். வாக்குச்சாவடிக்குள் கைபேசி பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அவர்கள் தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் இன்று நடைபெற்று வரும் நிலையில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் வாக்களித்துள்ளார். தென்சென்னை தொகுதிக்கு உட்பட்ட திருவான்மியூர் வாக்குச்சாவடியில் நடிகர் அஜித் முதல் நபராக வாக்களித்து சென்றார். சென்னை விருகம்பாக்கத்தில் மனைவியுடன் வாக்களித்தார் நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள். சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 440 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 55,120 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 90 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர் விடுமுறையின் காரணமாக விமான கட்டணம் உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தமிழகத்தில் இன்று 19,000 துணை ராணுவ படையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இன்று தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள 40 மக்களவைத் தொகுதிகளில் ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. முதல் இந்தியன் நிலவில் தரையிறங்கும் வரை இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையம் தொடர்ந்து நிலவு நோக்கி மீண்டும் மீண்டும் படையெடுக்கும் என்று இஸ்ரோ தலைவர் சோம்நாத் அவர்கள் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பின்படி வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் இருந்தால் அடையாளத்தை உறுதி செய்ய ஓட்டர் ஐடி மற்றும் அதற்கு மாற்றாக கீழே குறிப்பிடப்பட்டுள்ள ஆவணங்களில் ஏதேனும் ஒன்றை நீங்கள் பயன்படுத்தலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று தனது வாக்கை பதிவு செய்ய இருக்கிறார் தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள். தமிழ்நாடு அரசிடம் அனுமதி பெறாமல் மதுரை எய்ம்ஸ் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல் வெளியான நிலையில் அதற்கான விளக்கத்தை மதுரை எய்ம்ஸ் நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. மக்களவைத் தேர்தலை ஒட்டி சென்னை மெட்ரோ ரயில்கள் இன்று சனிக்கிழமை அட்டவணையின்படி வழக்கம் போல் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. துபாய் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இந்திய குடிமக்களுக்கு மேற்கண்ட இந்த உதவி எண்கள் அறிவிக்கப்பட்டுள்ளது. திருநெல்வேலி தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் உதவியாளர்களிடம் 4 கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது குறித்து புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு முன்னிட்டு கோவை, ஈரோடு, ஊட்டி, திருப்பூர் ஆகிய மண்டல நகர பேருந்துகளில் 60 வயதிற்கு மேற்பட்டோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இலவசமாக பயணம் செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாக்குப்பதிவு நாளான இன்று ஊதியத்துடன் கூடிய விடுமுறை மறுக்கப்பட்டால் புகார் தெரிவிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மக்களவைத் தேர்தலில் வாக்களிக்க முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளை வீட்டிலிருந்தே அழைத்து செல்ல ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதியில் இன்று இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. தமிழ்நாட்டில் இன்று வெப்ப அலை வீசும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் கள்ளழகர் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற ஏப்ரல் 23ஆம் தேதி மதுரை மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திரா, தெலுங்கானா உட்பட 10 மாநிலங்களில் 96 தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் 4ஆம் கட்ட லோக்சபா தேர்தல் நடத்தப்படுகிறது. இந்நிலையில் இதற்கான வேட்புமனு தாக்கல் தொடங்கியது. மகாவீர் ஜெயந்தியை முன்னிட்டு வருகின்ற ஏப்ரல் 21ஆம் தேதி சென்னையில் இறைச்சி கடைகளை மூட மாநகராட்சி உத்தரவிட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.